தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara Vijay சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேந்தரைக்கோட்டை காமாட்சியம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இந்த அணியில் விளையாடுகிற அனைத்து வீரர்களும் சிவகங்கை மாவட்டம்
அறிவுமிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையிட SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு
இந்த அணியில் விளையாடுகிற அனைத்து வீரர்களும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த
மன்னர் துரைசிங்கம் அரசு கலை கல்லூரி மாணவர்கள் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara Vijay சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேந்தரங்கோட்டை காமாட்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வாடிவாசல் புகழ் தனி சிறப்பு.
வாடி வாசலின் சத்திரியன் கரண்டு பட்டம் பெற்ற பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் கோவில் கரண்டு காலை துணையுடன் SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
ஓட்டினா இதுதான் ஓட்டி எங்க மாத்திர காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஓட்டம் வயலை தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினர் எல்லாருக்கும் பெருமை சேர்த்திடவா.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமவீர நாயகனா, ஐயா வந்த வீரமா,
காலையா, மிக்க காலையா, ஒரு காலையா, வளர்த்த காளையா போட்டியா இதுல போட்டு
காலையின் சிறந்த
வீரர் சிறப்பான வீரர்கள் ரொம்ப அமைதியா இருக்கு.
சிறப்பான காலையா,
அழகான சீக்கிரம் கைவிட வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் மோசம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டிட எல்லாருக்கும் பெருமை சேர்க்கிறவா.
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிழ துடிக்கின்ற வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து ரசராம நாட்டெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க நாகனேந்தல் மண்ணுதான் எந்த ஊரு?
அந்த வடமாச்சி அம்மன் திருத்தேரி
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா,
இல்லை புயல் கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரில் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி PMK Vaseegara சார்பாக, விஜய் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேர்ந்தகோட்டை காமாட்சி அம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
தன்னை பதிவு செய்து விழாமேடைக்கு முன்னாடி கொஞ்சம் தள்ளி வந்திருங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல
சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, மிக்க காளையா? போட்டினா இதுல வந்து எங்க காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, 9 சிங்கமா,
சிறப்பான காளையா, மிக்க காளையா, காளையா? அழியுங்கள். ஒற்றை தங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்பார்.
பாண்டிய வீரர்கள் காலங்கள் கடந்துவிட்டன.
நெருங்கி விட்டன. சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்,
சிறப்பான காளையா, மிக்க காளையா? அழியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
காலையா காலையா
அழியுங்கள். மாட்ட விட்டுருங்க.
சிறப்பான ஒரு ஆட்டம், சிறப்பான ஒரு ஆட்டம்.